Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொதல் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான தென்னை மர தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு நாமக்கல் பைபாஸ் ரோட்டில் மல்லூருக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக அடையார் ஆனந்தபவன் ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே, அடையார் ஆனந்த பவன்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டரை கிலோமீட்டருங்க. அடையார் ஆனந்த பவன்லேருந்து எக்ஸாக்டாக பைபாஸ்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டருங்க இடத்துக்கு. டோட்டலாக ஒன்றரை ஏக்கருங்க. டோட்டலாக ஒன்றரை ஏக்கருங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. ஒன்றரை ஏக்கரும் சேர்த்தி ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒன்றரை ஏக்கரும் சேர்த்தி ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. போர் ப்ளஸ் கிணறு இருக்குங்க. இபி சர்வீஸ், ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. பஞ்சாயத்து ரோடு இருபது அடி ரோடுங்க. இருபது அடி ரோடு பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. விலை ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். இடம் உங்களோட மனசுக்குன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக ஓனர்கிட்ட நீங்கள் பேசிக்கலாம். தென்னை மர தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு நாமக்கல் பைபாஸ் ரோட்டில் மல்லூர், மல்லூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக அடையார் ஆனந்த பவன் ஹோட்டல்லேருந்து எக்ஸாக்டாக பைபாஸ்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டருங்க. பைபாஸ்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டருங்க. டோட்டலாக ஒன்றரை ஏக்கருங்க. டோட்டலாக ஒன்றரை ஏக்கருங்க. போரு ப்ளஸ் கிணறு ப்ளஸ் ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குது. இருபது அடி ரோடு பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. டோட்டலாக ஒன்றரை ஏக்கரும் சேர்த்து ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒன்றரை ஏக்கரும் சேர்த்தி ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். இடம் உங்களோட மனசுக்கு ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே நீங்கள் பேசுங்களா பாருங்கள். இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.